ஹேமா கமிட்டி அறிக்கை கேரள சினிமாவை ஒரு உழுக்கு உழுக்குச்சு. முன்னணி நடிகர்கள் யார் மாட்டுவாங்க அப்படிங்கும்போது அடுத்ததா nivin pauly மாட்டியிருக்காரு. ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார் நிவின் பாலியால அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் எர்ணாகுளத்தை கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் nivin pauly இல்லை இல்லை தவறான குற்றச்சாட்டு.
இல்லை, ஒவ்வொரு நடிகரும் அதை ஜெராக்ஸ் எடுத்து ஒவ்வொருத்தட்டையாக கொடுத்து வச்சிருந்தா பயனுள்ளதாக இருக்கும். குற்றச்சாட்டு வந்த பிறகு சொல்கிற வார்த்தை இதுவாக தான் இருக்குது. ஆனால் ஒரேடியாக நம்ம எல்லாரையுமே ஒரு குற்றவாளி கூண்டில் ஏற்றிட முடியாது. பாதிக்கப்பட்ட பெண்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டார்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ யார் வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், கம்ப்ளைண்ட் பண்ணோடனே உண்மையாயிடாது. அதில் என்ன உண்மை இருக்குது, எவ்வளோ பொய் இருக்குங்கிறத தனியாக வந்து விசாரிக்கணும். இப்போ ஒரு வன்மத்தோட ஒருத்தர் மேலே சம்மந்தமே இல்லாமல் அவருக்கும் இவருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்குது, திடீர்னு அவர் மீது ஒரு பாலியல் புகார் தெரிவிக்கும் போது ஒட்டுமொத்த சமூகமும் அவரை காரி துப்பிடும். அவன் வந்து திருடினா, லஞ்சம் வாங்கினா, அங்கே அது பண்ணா இது பண்ணாங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணை ஏமாத்திட்டான், ஒரு பெண்ணை வந்து ரேப் பண்ணிட்டான், ஒரு பெண்ணை வந்து தவறுதலாக அணுகிட்டான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது காட்டு தீ மாதிரி பரவி பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சிருது.
nivin pauly மீது இந்த குற்றச்சாட்டு ஒருவேளை உண்மையாகும் பட்சத்தில் சிறைக்கு செல்ல நேரிடுமா?
ஆதாரங்கள்னு நீங்கள் ஒன்று காமிக்கணும்ல. எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒருவரை சிறைக்கு அனுப்பிட முடியாது. இப்போ எல்லாருமே சிறைக்கு போயிடுவாங்களான்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஒவ்வொருத்தரும் வந்து இன்னைக்கு பணபலம் வாய்ந்தவர்களாக இருக்காங்க. குற்றம் சுமத்திய பெண்களுக்கு அவ்வளோ பெரிய பணபலம் இருக்கான்னா இல்லை.
தீபாவளியோட கிளாஸ்ல யார் வரப்போறா அப்படிங்கும்போது சிவகார்த்திகேயனுக்கு கூட அவருடைய தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய கவினுடைய படமே வந்து நிற்குது.
இல்லைங்க, எப்பவுமே நீங்கள் தயாரிப்பாளரை தான் பார்க்கணும், நடித்தவங்களை எப்பவுமே நீங்கள் பார்க்கக்கூடாது. ரெண்டு நடிகர்கள் மோதிக்கலாமான்னு கேள்வி நம்ம ஈஸியாக கேட்டுறோம். அதுக்கு பின்னால் இருக்கிற பஞ்சாயத்துங்கிறது வேற. சிவகார்த்திகேயனுக்கு எந்த வகையிலையும் கவின் போட்டி கிடையாது.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு valaipechu anthanan சார் நம்மளோட இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஹேமா கமிட்டி அறிக்கை கேரள சினிமாவை ஒரு உழுக்கு உழுக்குச்சு. முன்னணி நடிகர்கள் யார் மாட்டுவாங்க அப்படிங்கும்போது அடுத்ததாக nivin pauly மாட்டியிருக்காரு. ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார் நிவின் பாலியால அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் எர்ணாகுளத்தை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஜாமீன்ல வராத பிரிவில் ஒரு 6 பிரிவில் வழக்கு செய்யப்பட்டதாக செய்திகள் வெளிவருது. இந்த நேரத்தில் nivin pauly இல்லை இல்லை தவறான குற்றச்சாட்டு, என் மீது தப்பாக சுமத்துறாங்க, நான் சட்டப்படி போராட்டத்தை முன்னெடுப்பேன் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. உண்மையில என்னதான் சார் நடக்குது?
இல்லை, ஒவ்வொரு நடிகரும் அதை ஜெராக்ஸ் எடுத்து ஒவ்வொருத்தட்டையாக கொடுத்து வச்சுருந்தா பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து குற்றச்சாட்டு வந்த பிறகு சொல்கிற வார்த்தை இதுவாக தான் இருக்குது. ஆனால் ஒரேடியாக நம்ம எல்லாரையுமே ஒரு குற்றவாளி கூண்டில் ஏற்றிட முடியாது. ஏன்னா இப்போ பாதிக்கப்பட்ட பெண்கள் உண்மையிலே பாதிக்கப்பட்டார்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ யார் வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், கம்ப்ளைண்ட் பண்ணோடனே உண்மையாயிடாது. அதில் என்ன உண்மை இருக்குது, எவ்வளோ பொய் இருக்குங்கிறத தனியாக வந்து விசாரிக்கணும். இப்போ ஒரு வன்மத்தோட ஒருத்தர் மேலே சம்மந்தமே இல்லாமல் அவருக்கும் இவருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும், திடீர்னு அவர் மீது ஒரு பாலியல் புகார் தெரிவிக்கும் போது ஒட்டுமொத்த சமூகமும் அவரை காரி துப்பிடும். இது உண்மை, இவன் இப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு சொல்லிடும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பேர் மாட்டிக்கிட்டாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த குற்றச்சாட்டு அதிகமாக அதிகமாக குற்றவாளிகளுடைய எண்ணிக்கை, குற்றவாளிகள் என்று சொல்லப்படுகிற நடிகர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக இது ஏதோ திட்டமிட்டு நடக்குதோங்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஒன்றும் இல்லைங்க, இப்போ இந்த குற்றச்சாட்டு பரபரப்பாக பேசி ஒருத்தர் கரியரை முடிச்சிடும் அப்படின்னா உங்களுடைய வேறு பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்து உள்ள சத்து இல்லை. இப்போ இதே நிவின் பாலியே வச்சுக்கிங்களேன். நிவின் பாலிகிட்ட ஒருத்தர் டேட்டு கேட்குறாரு.
இன்றைக்கி nivin pauly வந்து அவ்வளோ பெரிய மார்க்கெட்டில் இல்லை, பட் இருந்தாலும் ஒரு காலத்தில் பெரிய மார்க்கெட்டில் இருந்தவர் இன்றைக்கி ஓரளவுக்கு அவர் வந்து ஒரேடியாக கீழேயும் விழுந்தில்லை, அப்படி தான் இருக்கார். இப்போ டேட்டு கேட்குறாரு, ஏதோ ஒரு சம்பள பிரச்சனைன்னு வைங்களேன். இப்போ டக்குன்னு அவருக்கு வேண்டப்பட்ட ஒரு பொண்ணை அவன் மேலே ஒரு புகாரை தட்டி விடு அப்படின்னு சொன்னாருன்னு வைங்க, நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? வெறும் நிவின் பாலிக்கு மட்டும் இல்லை, ஜெயசூர்யாவோ அல்லது இதற்கு முன்னாடி சிக்கினவங்களோ, நீங்கள் எல்லாத்தையுமே அப்படியும் அந்த கோணத்திலையும் நீங்கள் பார்க்கணும். பல பிரச்சனைகளை வந்து இங்கே எதை சொன்னால் ஒருத்தனை கவுத்துற முடியும், எதை சொன்னால் ஒருத்தன் மேலே சேருவாரி உடனே அடிச்சிட முடியும் அப்படின்னா முதல் பிரச்சனை இதுவாக தான் இருக்குது. அவன் வந்து திருடினா, லஞ்சம் வாங்கினா, அங்கே அது பண்ணா இது பண்ணாங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணை ஏமாற்றிட்டான், ஒரு பெண்ணை வந்து ரேப் பண்ணிட்டான், ஒரு பெண்ணை வந்து தவறுதலாக அணுகிட்டான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது காட்டு தீ மாதிரி பரவி பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் நிரூபிக்கிறதுக்கு கடந்து சாகணும், அதெல்லாம் இங்கே நடக்க போகுது, அது வேறு. ஆனால் சில நேரம் நிஜமான குற்றவாளிகளும் இங்கே இருக்காங்க. இப்போ அவங்களும் இதே கேட்டகரியில் தான் இருக்காங்க. இதில் யார் நல்லவர், யார் கெட்டவர், யாருடைய பிரச்சனை உண்மை, யாருடைய குற்றச்சாட்டு பொய் அப்படிங்கிறதெல்லாம் அலசி ஆராய வேண்டிய ஒரு மிகப்பெரிய சிக்கலில் கேரளா காவல்துறை இருக்குது. இப்போ ஹேமா கமிட்டி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா இருந்ததுங்கிறத அவங்க சொல்லிட்டாங்க. அதில் வந்து யார் மீதெல்லாம் குற்றம் சுமத்தப்பட்டிருக்குங்கிறத அவங்க சொல்லணும். அந்த கமிட்டி அறிக்கை முழுமையாக வெளியில் வந்து அது எல்லார் கைக்கும் போய் அதுக்கப்புறம் தான் அது என்னங்கிறத ஒரு விவாதிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கும். ஆனால் அதற்கு முன்னாடி இப்போ ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கல்ல, இவங்க தினந்தோறும் கொஞ்சம் பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, அவர் மேலே இவர் மேலேன்ட்டு. அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும் கட்டாயமாக.
இப்போ nivin pauly மீது இந்த குற்றச்சாட்டு ஒருவேளை உண்மையாகும் பட்சத்தில் சிறைக்கு செல்ல நேரிடுமா? ஏன்னா இப்போ அடுத்தடுத்த நடிகர்கள் ஆல்ரெடி கைது செய்யப்பட்டாங்க, சிலர் முன்ஜாமீன் கேட்டிருக்காங்க, சிலர் பொய்யுங்கிறாங்க. நீங்கள் சொன்னதை போல் ஒரு ஒரு நடிகரும் சட்டப்படி போராட்டம் மேற்கொள்வேன் அப்படிங்கிற செய்திகள் தான் வரப்போகுது. இருந்தாலும் இப்போ இந்த விஷயத்து மேலே அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னா சிறைக்கு செல்ல நேரிடுமா சார்?
இல்லைங்க, ஆதாரங்கள்னு நீங்கள் ஒன்று காமிக்கணும்ல. எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒருவரை சிறைக்கு அனுப்பிட முடியாது. ஃபஸ்ட்டு வேணால் நீதிமன்ற காவலில் எடுத்துருவாங்க, ஒரு 15 நாள் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஜாமீனில் வெளியில் வருவார். பல விஷயங்கள் இருக்குது, அதற்கப்புறம் நீங்கள் நிரூபிக்கணும். இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ எல்லாருமே சிறைக்கு போயிடுவாங்களான்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஒவ்வொருத்தரும் வந்து இன்றைக்கி பணபலம் வாய்ந்தவர்களாக இருக்காங்க. குற்றம் சுமத்திய பெண்களுக்கு அவ்வளோ பெரிய பணபலம் இருக்கான்னா இல்லை. அப்போ ரொம்ப ஈஸியாக ஒரு பிரமாதம் இந்தியாவிலே சிறந்த வழக்கறிஞர்கள்லாம் கொண்டு வந்து இறக்கி வாதாடுங்க அப்படின்னா அடிபட்டு போயிடும் எல்லாமே. ஸோ இதெல்லாம் இருக்குது. இதுலேருந்து நிஜமாகவே பாதிக்கப்பட்ட பெண்கள் இவ்வளோ பெரிய போராட்டத்தை தாண்டி நீதியை நிலைநாட்டுவதுங்கிறது ஒரு பிரச்சனை. அதே நேரத்தில் ஒருத்தரை குற்றம் சாட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே ஃபேக்காக வர்ற பெண்கள் எப்படி வெளியில் தெரிய போகிறாங்கங்கிறது இன்னொரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு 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 வெள்ளை அறிக்கைங்கிறாங்கல்ல, ரொம்ப வெளிப்படைத்தன்மையோடு இதை அணுகினால்தான் யார் தவறு யார் சரிங்கிறதே தெரியும்.
வெள்ளை அறிக்கையாக வந்தால் பரவாயில்ல, பலரோட தொல்லையால் ஒரு அறிக்கையாக வந்ததுன்னா அதில் நிறைய மாறுதல் வரும்.
ஆமாம்,
அதை பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இப்போ இதே சமயத்தில் இங்கே ராதிகா போன்றவர்களும் இதை குறித்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிதளவு சலசலப்பாக மாறுது. இப்போ மோகன்லால் ஒரு ஃபங்க்ஷனில் நடக்கும்போது வெளிப்படையாகவே ஒரு பொது வெளியில் அவ்வளோ கேமரா இருக்கும் பொழுது ஒரு நடிகை, ஒரு உச்சபட்ச நட்சத்திரத்துடைய ஒரு மகளாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை நடனம் ஆடும் பொழுது ஒரு தவறான செய்கை செய்கிறாரு. இப்போ அந்த கிளிப்பிங்ஸ் வருது. பொது வெளியிலே எப்படி இருக்கவர், எப்படி இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நெட்டிசன்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்களே.
நிச்சயமாக கேட்பாங்கல்ல. இன்னொன்றுங்க, இப்போ அந்த நடிகர் யாருங்கிறது வெளியில் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட உங்களை விட ஒரு சீனியர், சினிமாவில் உங்களை விட சீனியர், உங்களை விட பல ஹிட்டுகளை கொடுத்தவர், அவ்வளோ பெரிய நடிகர், தென்னிந்தியாவில் மிக முக்கியமான நடிகர் அவர். ஆடுறது அவருடைய மகள். குறைந்தபட்சம் உங்களுக்கு அந்த பார்வை கூட வேணும்ல. நம்ம பொண்ணு தானே அவன் நினைக்கணும்ல. அந்த பொண்ணு யாரோ கிடையாது, என் ஃப்ரெண்டோட பொண்ணு, என் பொண்ணு அது அப்படின்னு நினைக்கணும்ல. அது கூட நினைக்காம ஒரு ஒரு கேவலமான ஒரு செய்கையை அவர் செய்கிறாரு. இன்றைக்கி வந்து அது பயங்கரமாக பரவிடுச்சு. இன்னொன்று, இப்போ ஒரு நிகழ்ச்சிங்கும்போது, அதுவும் அவர் ஒரு முக்கியமான நடிகருங்கும்போது ஒரு 50 கேமரா இருக்குன்னா அதில் 30 கேமரா அவர் பக்கம்தான் இருக்கும். அந்த உணர்வு கூட இல்லாமல் ஒருவர் ஒரு தவறை செய்கிறாருன்னா அவர் எங்கேயுமே கேமரா இல்லாத ஒரு இருட்டான இடத்துல என்ன செய்வார் இல்லையா? அதை வந்து நம்ம நிச்சயமாக இந்த இந்த 60 பக்கம் காணா போச்சு இல்லை, அது ஒரு பக்கம் அவர் தான் இருந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நமக்கு அது ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியுது. பட் இதெல்லாம் ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமாக இருக்குது.
நிறைய நடிகைகள் பேச முன் வந்திருக்காங்க. ஒருவேளை பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானால் இந்த ஒட்டுமொத்த சினிமா மீது, சினிமா துறை மீது இருக்க பார்வை மக்களுக்கு வந்து வேறு விதமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயம் தேவையில்லை. மாறுங்கிறது தான் காலம் வந்து பதில் சொல்லட்டும் சார். அடுத்த ஒரே ஒரு கேள்வி, இந்த தீபாவளியோட கிளாஸில் யார் வரப்போறா அப்படிங்கும்போது சிவகார்த்திகேயனுக்கு கூட அவருடைய தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய கவினுடைய படமே வந்து நிற்கிது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, எப்போவுமே நீங்கள் தயாரிப்பாளரை தான் பார்க்கணும். நடித்தவங்கள எப்போவுமே நீங்கள் பார்க்கக்கூடாது. ஏன்னா நடித்தவங்க சொந்த படம் எடுத்திருந்தால் ஓகே, நீங்கள் அதை அப்படி பார்க்கலாம். ஆனால் தயாரிப்பாளர்னு ஒருத்தர் ஒரு தொகையை போட்டிருப்பார்ல, அவர் 4 இடத்துல வட்டிக்கு வாங்கி தானே போட்டிருப்பார். அப்போ இவர் படம் வருது, இவர் படம் வரக்கூடாது அப்படிங்கிற கணக்கெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. எப்படியாவது இந்த வட்டியிலேருந்து வெளியில் வந்துடணும். அது எந்த அளவுக்கு சீக்கிரமாக சரியான நேரத்தில் ரிலீஸ் பண்ணுறோமோ அதுதான் முக்கியம்னு நினச்சி தான் பல பேர் இருப்பாங்க. இப்போ நெல்சன் தயாரித்த படமே ஒன்று வருதுன்னு வைங்களேன், இப்போ சிவகார்த்திகேயன் படத்தோடு அது மோதுது அப்படின்னா நெல்சனும் சிவகார்த்திகேயனும் ஃப்ரெண்டாச்சே அப்படின்லாம் கேட்கலாம். ஆனால் அதை தாண்டி நெல்சன் யாருக்காகவோ ஒரு படம் பண்ணி கொடுப்பாரு, அது அவர் பேரில் கூட வரலாம் இல்லையா? அப்போ அவர் பணமாக இருக்கும் அது. ஸோ அவ்வளவு பிரச்சனைகள் இதுக்குள்ளே இருக்குது. ரெண்டு நடிகர்கள் மோதிக்கலாமான்னு கேள்வி நம்ம ஈஸியாக கேட்டுறோம், அதுக்கு பின்னால் இருக்கிற பஞ்சாயத்துங்கிறது வேறு.
ம்.
ஸோ அதனால் இது ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு விஷயந்தான். இன்னொன்று, சிவகார்த்திகேயனுக்கு எந்த வகையிலையும் கவின் போட்டி கிடையாது.
ம்.
சிவகார்த்திகேயன் படம் வந்தால் அதில் முதல் நாள் எவ்வளோ பேர் கூட்டம் கூடும், கவின் படம் முதல் நாளுக்கே எவ்வளோ பேர் கூட்டம் கூடுவாங்கங்கிறது ரொம்ப ஈஸியாக நம்ம கணிச்சிடலாம்.
ம்.
அப்படி இருக்கும்போது சிவகார்த்திகேயன் கவின் போட்டி கிடையாது. சிவகார்த்திகேயன் வரும்போது வர்றார், அதில் ஓவர்ஃப்ளோ ஆன டிக்கெட்டு நமக்கு வந்தால் போதும்னு நினச்சிட்டு கூட வரலாம்ல. ஸோ அப்படி தான் அது இருக்குது.
இப்போ ஃபெஸ்டிவல் டேஸுங்கும் போது எப்படி சிவகார்த்திகேயனுடைய படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தால் அப்படியாவது ஒரு கூட்டம் இங்கு திரும்பும் பட்சத்தில் இந்த படமும் ஒரு வெற்றி படமாக மாறுங்கிற ஒரு கால்குலேஷனாக இருக்கலாம்.
ஆமாம்,
அடுத்து str 48 குறித்து பல நாள்கள் பல கேள்வி கேட்பேன். பட் இப்போ எஸ்டிஆர் வந்து மும்முரமாக வந்து தக் லைஃப்பில் தான் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அது குறித்து ஏதாவது அப்டேட் இருக்கா சார்?
தக் லைஃப் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இப்போ கமல் போர்ஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு 5 நாள் சிம்புடைய போர்ஷன் இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ அதோட வந்து சிம்புவோட போர்ஷனும் முடியுது. அதற்கப்புறம் வந்து ஒரு 2 இயக்குனர்களை கையில் வச்சுக்கிட்டு இருக்கார் அவர். ஒருத்தர் வந்து மலையாள பட இயக்குனர், இன்னொருத்தர் வந்து தேசிங் பெரியசாமி. இந்த 2 பேருக்கும் அவர் கம்பெனிகளை ரெடி பண்ணி அந்த படங்களில் நடிக்கிறது தான் அவருடைய அடுத்த கட்ட முயற்சியாக இருக்குது. ஸோ அதற்கான ஒரு முயற்சியை அவருடைய நண்பர் மகத்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். பல நிறுவனங்களை அணுகி பேசுகிறது போகிறது இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அவர் இந்த படத்தை தக் லைஃப்பை முடிச்சுட்டு ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப மளமளன்னு ஷூட்டிங் வந்துடுவார்.
str 48 வந்து தேசிங் பெரியசாமியோடுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
48 அப்போ தக் லைஃப் வந்துடும்ல, 49ஓ 50ஓ வரத்துக்கு வாய்ப்பு.
ஓ, தக் லைஃபாக மாறு. ஓகே சார், ஓகே சார், நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.